குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல மோடி அவர்கள் பேரை வெளிப்படையா சொல்றதா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாரு. தொடர்ச்சியா விமர்சனம் வைக்க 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 அவரு மற்றவர்களுடைய விமர்சனத்தின் மூலமாக தன்னுடைய நிலையை வந்து மாற்றிக்கொள்றாரா?
மோடி பேரை சொல்றதுக்கோ, ஸ்டாலின் பேரை சொல்றதுக்கோ ஏன் தயங்கணும்? நேரடியாக எந்த குற்றச்சாட்டையும் அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால வந்து ஒருவேளை அவருக்கு பயமா இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழும்போது, நான் எதுக்கும் பயந்தவன் கிடையாதுன்னு காமிக்கிறதுக்காக நேரடியா பெயரை சொல்றார். அதாவது திமுக அரசை வந்து அட்டாக் பண்ணார். மன்னராட்சி, ஒரு குடும்பத்தின் ஆட்சி, அது வந்து சீரியஸான அட்டாக். அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, அவர் வந்து பாஜகவையும் அட்டாக் பண்ணார்ன்றது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அவருடைய நோக்கம் என்னன்னா,
Milky Mist, sweet and condensed milk.
திமுக பாஜக வந்து கூட்டணியில இருக்காங்க அல்லது மறைமுக டீலிங்ல இருக்காங்க அப்படின்னு விஜய் அவர்கள் அந்த ஒரு நெரட்டிவை செட் பண்றதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு?
திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு போலியான வேடம். அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர் கரண்டா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்றதன் மூலமாக திமுக கூட்டணி கட்சிகளிடையே ஒரு சந்தேகத்தை உருவாக்க பார்க்கிறாரு. இப்போ மோடி எதிர்ப்பை தான் தீவிரமா கையில் எடுக்கிறதுனால இந்த மாதிரி திமுகவை வந்து பாஜகவோட ஒரு அண்டர் கரண்டா ஒரு சீக்ரெட் கனெக்ஷன்ல இருக்காங்கன்னு சொல்றது மூலமாக திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸையோ இல்ல வேறு பலருக்கோ ஒரு தூண்டில் போடுகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்தின் மூலமாக ஒரு சலசலப்பு ஏற்படுமா திமுக கூட்டணிக்குள்ள?
வந்து ஒரு 2-3 கட்சிகள் இணைந்தால் அவருக்கு ஒரு வலு சேர்க்கும். அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமையும் இல்லையா? அதுக்காக திமுக கூட்டணியில் ஏதாவது ஓட்டை போட முடியுமா என்று பார்ப்பதற்காக அவர் முயற்சி பண்ணார்.
2026 அப்படின்றது வந்து திமுக வர்சஸ் தவெக இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நடுவில் அதிமுக வந்து ஒரு கன்சிடரே பண்ணல அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா இது?
அதிமுக அவர்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதிமுகவும் இனிமே இங்க வர முடியாது. சீமானே உள்ள வர முடியாது இனிமே தவெகவோட கூட்டணிக்குள்ள. ஏன்னா
அர்ஜுன் அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் இவங்க எல்லாரையும் வந்து பாராட்டி சில விஷயங்களை பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர்களையும் வந்து இழுக்கிறதுக்கான வேலையும் அங்க நடக்குதா? வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
சார்,
சார், தாவேகாவினுடைய முதல் பொதுக்குழு இன்று நடைபெற்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்களுடைய பொதுக்குழுல கிட்டத்தட்ட ஒரு 17 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. முதல் கட்டமாக இந்த தீர்மானத்துடைய உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
இந்த தீர்மானங்கள் வந்து தமிழ்நாட்டு நலன்களை பிரதிபலிக்கிற மாதிரியான தீர்மானம் தான். தமிழ்நாட்டை பாதிக்கிற பல விஷயங்களை பற்றிய தீர்மானங்களும் இதுல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது மும்மொழி மூலமா தமிழ்நாட்டுக்கு, மும்மொழிக்கு தமிழ்நாட்டில் உள்ள எதிர்ப்பு, இருமொழி கொள்கையை தான் தமிழ்நாடு கையாளும் போன்ற விஷயங்கள், அப்புறம் மீனவர் பிரச்சனை, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, அப்புறம் ஜாதி வாரி கணக்கெடுப்புகள், ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இவங்க சொல்றது. அப்புறம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் முக்கியமாக, ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டு பிரச்சனைகளை மையமா வச்சு போட்டிருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசுக்கும் வந்து கண்டனம் தெரிவிக்க, ஒன்றிய அரசுக்கும் கண்டனம் தெரிவிக்கிற மாதிரியான விஷயங்கள் அதுல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம குறிப்பா வந்து இந்த பன்னாட்டு அரங்கம்னு ஒன்று ஓப்பன் பண்றதா இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்க ECR ரோட்ல. அதை வந்து பெரியார், அதுக்கு பெரியார் பேர் வைக்கணும்ன்ற ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து கலைஞர் பெயரே எல்லாத்துக்கும் வைக்கிறாங்கன்ற ஒரு விமர்சனம் எழும்பொழுது பெரியார் பெயரை வைக்கணும்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கொஞ்சம் அதுக்கு ஒரு தீர்மானமாகவே போட்டிருக்காங்க. கொள்கை தலைவராக பெரியாரை ஏற்றுக்கொண்டுள்ள தவெக அதை கொள்கை தீர்மானமாகவே போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை ஹைலைட் பண்ற மாதிரியும் திமுக அரசின் செயல்பாடுகளை விமர்சிக்கிற மாதிரியும் பல தீர்மானங்கள் இருக்கு. ஸோ ஒரு தமிழ்நாட்டு கட்சி ஒரு பொதுக்குழுல என்ன மாதிரியான தீர்மானங்கள் இந்த சூழல்ல போடுவோம், அது மாதிரியான தீர்மானங்கள் போட்டிருக்காங்கன்னு தான் என்னுடைய கருத்து.
இல்ல, குறிப்பா அந்த சென்சேஷனான விஷயம் இல்ல இப்போ பேசு பொருளா இருக்கிற விஷயம் அதை ஹைலைட் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாதா?
இப்ப இருக்கிற விஷயங்கள் அவர் எடுத்துட்டதே தமிழ்நாட்டின் உணர்வை பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் மும்மொழி விஷயத்துல, அப்புறம் நிதி கொடுக்காம விஷயத்துல, இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய இருமொழி வந்து தமிழ்நாட்டுடைய கொள்கை இல்லையா?
ம்.
அந்த பிரச்சனைகள், அப்புறம் மீனவர் பிரச்சனை, எல்லாமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எல்லாமே தமிழ்நாட்டுல இப்ப பேசப்படுற ஒரு பிரச்சனையா இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல இப்ப பேசப்படுற பிரச்சனையை அவர் எடுத்திருக்கிறது மூலமாக ஒரு எதிர்கட்சின்ற முறையில அவர் வந்து பிரச்சனைகளை அந்த பொதுக்குழு தீர்மானங்கள்ல இந்த பிரச்சனைகள் எல்லாம் கையில் எடுத்துட்டு இருக்காருன்னு நான் பாக்குறேன்.
ம்.
வக்ஃப் போர்டு கூட எடுத்திருக்காரு, நேற்று வக்ஃப் போர்டு பில்ல கூட எடுத்திருக்காரு.
சார், இப்போ அதே மாதிரி இப்போ ஆமா சார், அதே மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது இப்போ வெளிப்படையா இந்த பெயர்கள் அறிவிக்கிறது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல மோடி அவர்கள் பேரை வெளிப்படையா சொல்றதா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாரு. தொடர்ச்சியா விமர்சனம் வைக்க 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 அவரு மற்றவர்களுடைய விமர்சனத்தின் மூலமாக தன்னுடைய நிலையை வந்து மாற்றிக்கொள்றாரா?
அது நல்ல விஷயம் தான் என்னோட கருத்து. ஏன்னா ஏதோ வந்து இருட்டு அறையில் குருட்டு பூனை மாதிரி பேசிட்டு இருக்காம அட்லீஸ்ட் பெயரை சொல்லி பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. எதுக்காக தயங்கணும்? மோடி பேரை சொல்றதுக்கோ ஸ்டாலின் பேரை சொல்றதுக்கோ ஏன் தயங்கணும்? நேரடியாக எந்த குற்றச்சாட்டையும் அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால வந்து ஒருவேளை அவருக்கு பயமா இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழும்போது நான் எதுக்கும் பயந்தவன் கிடையாதுன்னு காமிக்கிறதுக்காக நேரடியா பெயரை சொல்றார். என்ன கேட்டா வந்து அவர் பெயரை சொல்ற மத்திய அவர் ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரியே மத்திய அரசுன்னா அது மோடியோட அரசு தான், மாநில அரசுன்னா அது ஸ்டாலின் அவர்கள் அரசு தான். ஸோ அது மத்திய அரசு குறை சொன்னாலும் சரி, மாநில அரசை விமர்சனம் பண்ணாலும் சரி, அது வந்து கிட்டத்தட்ட மோடி அண்ட் ஸ்டாலினை விமர்சனம் பண்ற மாதிரி தான். இருந்தாலும் சிலர் வந்து அவருக்கு தைரியம் இல்லை, நடிகரா இருக்காரு, ஏற்கனவே பலவிதமான மத்திய அரசோட இன்கம் டேக்ஸ் போன்ற விஷயங்களால பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால ஒருவேளை மத்திய அரசு மோடியோட பேர் சொல்லாத இருக்காரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து ஒரு பாலிசி லெவல்ல வந்து யாரோட பேரும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு லெவல்ல இதுவரையும் இருந்தார் போட்டிருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் வரவே பெயரை சொல்லியிருக்கிறார். எனக்கு என்னவோ பெயர் சொல்றதை மாத்தினதுனாலேயே பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட்டார் என்று நினைக்கவில்லை. அவரும் வந்து அது அதிமுக, பாஜக என்ன பிரச்சனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறதோ, பாஜக விடுங்க, குறிப்பாக அதிமுக என்ன பிரச்சனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறதோ, அந்த பிரச்சனைகளை தான் அவரும் சொல்லியிருக்கார் என்பது என்னுடைய கருத்து.
சார், அதே மாதிரி இப்போ இந்த தீர்மானத்துல முக்கியமா பார்க்க வேண்டியது தலைமைக்கே முழு அதிகாரம் அப்படின்றது. இது ஜென்ரலான ஒரு ப்ராசஸா எடுத்துக்கலாமா, இல்ல வரக்கூடிய நாட்கள்ல வந்து வேற விதமான ஒரு முடிவு எடுத்தா அதுக்கு எல்லாரும் கட்டுப்படணும் அப்படின்றதுக்காக இப்பவே முன்முடிவா இப்ப எடுத்துக்கிறாங்களா?
இது எல்லா கட்சியிலையும் ஒரு சகஜமான விஷயம் தான். அதிகாரத்தை தலைவருக்கே கொடுப்பது என்பது ஒரு சகஜமான விஷயம்தான். அதுவும் எஸ்பெஷலி தேர்தல் வரும்போது கூட்டணி போன்ற விஷயங்கள் அதெல்லாம் வந்து மறைமுகமாக பல விஷயங்கள் பேசப்படும், சந்திப்புகள் நடக்கும். அதுக்கேற்றபடி தலைவர் முடிவு பண்ணுவார். இந்த தலைவர் என்ன, நமக்கு எது நல்லது, நம்ம கட்சிக்கு எது நல்லதுன்னு. அதனால வந்து அந்த அதிகாரத்தை வழக்கமா வந்து தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. இங்கேயும் அப்படிதான் இருக்கு. அதாவது இதுல வந்து ஒரு ஜனநாயக தன்மையை வந்து கொண்டு வந்திருக்கலாம். விஜய் வந்து இதுல ஒரு ஜனநாயக தன்மையை கொண்டு வந்திருக்கலாம். எந்த ஒரு முடிவா இருந்தாலும் கட்சி பொதுக்குழுவிலேயோ கட்சியோட உயர்மட்ட குழுன்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி அதுலயே எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அதிகாரத்தை எல்லாம் அவர் கையில வந்து வழக்கப்படி திராவிட இயக்க பொதுவா ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும்பொழுது அந்த கட்சியில தீர்மானம் போடுவாங்க, எல்லாத்தையும் அதிகாரத்தெல்லாம் நாங்க அவங்க கையில கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரியான ஒரு தீர்மானம் வந்து தேவையில்லை. ஒரு ஜனநாயக பூர்வமான கட்சியை இயங்க வேண்டும் என்றால் அவர் சொல்லியிருக்கலாம், கட்சியோட குழு அல்லது செயற்குழு இந்த மாதிரி விஷயங்களை கூட்டி நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். இப்ப அதிகாரத்தை அவர் கையில கொடுத்த பிறகு அதுல ஜனநாயக தன்மை இருக்குமா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியா நான் பாக்குறேன்.
இப்போ விஜய் அவரோட பேச்சை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆக்ரோஷமாவே பேசியிருந்தாரு கடந்த பேச்சுகளோட பார்க்கும் பொழுது. அதுல குறிப்பிட்டு விஜய் அவர்கள் சொல்றது வந்து தமிழ்நாட்டை வந்து இந்த சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும் அல்லது பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற பல சம்பவங்கள், கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் வந்து ஒரு நிச்சயமா கவலை கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இதனால் இயல்பான விஷயம் ஏன்னா சட்டம் ஒழுங்கு என்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்வை இருக்குல்ல, அந்த பார்வை வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அதாவது வந்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுது அப்படின்னா ஒரு மாவட்டத்திலேயோ இல்ல ஒரு ஏரியாலேயோ ஒரு பெரிய கும்பல் மறியல்லையோ இல்ல ஒரு போராட்டத்திலேயோ ஏதோ ஒரு குறிக்கோளுக்காக போராடும் பொழுது அங்கு நடக்கிற சட்ட துப்பாக்கி சூடோ இல்ல அங்க வந்து நடக்கிற வன்முறைகள் போன்றவைகளோ அது வந்து ஒரு ஏரியாலேயோ ஒரு மாவட்டத்திலேயோ நடக்கும்போது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கான ஒரு கேள்விக்குறி எழும்பும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக இல்ல கடந்த 2-3 மாதங்களாகவே ஆம்ஸ்ட்ராங் விஷயங்கள் அப்புறம் கூட வச்சுக்கோங்களேன், பலவிதமான கொலைகள் நடக்குது. தனி மனிதர் விரோதம் காரணமாக, சொத்து காரணமாக, கள்ளக்காதல் காரணமாக, காதல் விஷயம் காரணமாக பல்வேறு விஷயங்கள்ல வந்து இங்க கொலை கொள்ளை நடக்கிறத பாக்குறோம் நம்ம. அந்த அடிப்படையில பார்க்கும்போது எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை கையில எடுத்துட்டு, அதுவும் குறிப்பாக போலீஸ்காரர்களே கொலை செய்யப்படுகிறார்கள். சமீபத்துல 2 போலீஸ்காரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை ஆளுங்கட்சி கையில எடுத்துக்கொண்டு அதை வந்து தீவிரமா வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்ற ஒரு பேச்சு இங்க இருக்கு. நான் வந்து எதிர்கட்சிகள் இந்த மாதிரி சொல்றதை வந்து தவறு சொல்ல மாட்டேன். ஆனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது என்கிற அந்த பொதுவான வட்டத்துக்குள் வருகிற ஒரு விஷயம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு மாவட்டமோ ஒரு ஏரியாவோ பாதிக்கப்படுற அளவுக்கு மக்கள் வெளியில இயல்பு நிலையில நடமாட முடியாத இருக்கிற அளவுக்கு மணிப்பூர் எடுத்துக்கோங்க. மணிப்பூர் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டதற்கு ஒரு நல்ல உதாரணம். சமீபத்துல நாக்பூர் 4-5 நாளா ஒரு வாரமா பாதிக்கப்பட்ட ஒரு நல்ல உதாரணம். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது தான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்ற விஷயம் வரும். ஆனா இப்போ இருக்க இந்த எதிர்கட்சிகள் வந்து இந்த கொலை கொள்ளை போன்ற விஷயங்கள் எடுத்திருக்காங்க. அதை நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். அது அவர்கள் பார்வையில் அவங்க எடுத்துப்பாங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கை பற்றிய பார்வை என்று ஒன்று இருக்கிறது. இப்போ நம்ம இது மாதிரி சொன்னா நீ திமுகவுக்கு முட்டு கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் எகிரி குதிச்சு ஓடி வருவாங்க. அவங்க கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம கொலை கொள்ளையை கண்டிக்கிறோம். அது தடுக்காம அது ஒவ்வொரு தனி மனிதன் பின்னாடியும் போலீஸ் போக முடியாது. ஆனால் நடந்த கொலைகளுக்கு ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன? மதுரையில ஒரு போலீஸ்காரர் இறந்தார். அவர் எப்படி இறந்தாரு? அவர் யாரோ ஒரு ஆட்டோக்காரரோட ஃப்ரெண்டா இருந்தாரு. 2 பேரும் குடிக்கும் போது ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, அதுல இறந்தாரு அவரு. இதுல போலீஸ் என்ன பண்ண முடியும்? ஆக்சுவலா நேற்று நடந்த ஒரு உசிலம்பட்டியில ஒரு போலீஸ் கொலை பண்ணப்பட்டிருக்காரு. அவர் போதை வியாபாரிகளால் கொல்லப்பட்டிருக்காரு, கஞ்சா வியாபாரிகளால் கொல்லப்பட்டிருக்காரு. அது உள்ள என்ன நடந்ததுன்னு விஷயம் தெரியாது நமக்கு. அதுக்குள்ள இன்னைக்கு காலையில வந்து எதிர்கட்சி தலைவர் பிரச்சனை எழுப்புறார். ஓகே, அவர் எழுப்புவதற்கான உரிமை படைத்தவர். ஆனால் இதுக்கு பின்னாடி என்னென்ன ரீசன்ஸ் இருக்கு, ஏன் இந்த கொலைகள் நடக்குது அப்படின்னா, அதனால பெண்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒட்டுமொத்தமா போடுற ஒப்பீனியன் இருக்குல்ல, அதை நம்ம ஏத்துக்க முடியாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இயல்பு வாழ்க்கை போயிட்டு தான் இருக்கு. எந்த பெண்களும் யாரும் வெளியில வரதுக்கு அஞ்சுவது இல்லை. அவங்க ஆபீஸ்க்கு போறாங்க வராங்க, எல்லாம் வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை விட்டுட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பெண்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலேருந்து அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன். அந்த விஷயங்கள் கோர்ட்ல இப்ப போயிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். எதிர்கட்சிகள் இந்த விமர்சனத்தை எழுப்பவே கூடாதுன்னு நான் சொல்லவில்லை, எழுப்பலாம். ஆனால் ஒட்டுமொத்தமா வந்து பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு அப்படின்னா அப்ப மணிப்பூரை பத்தி நீங்க என்ன சொல்வீங்க? அதை பத்தி என்ன சொல்வீங்க? அது அதிமுகவை பார்த்து கேட்கிறேன். மணிப்பூரை பத்தி உங்க இது என்ன கணிப்பு என்ன? அங்க பாதுகாப்பு இருக்காங்க. வேறு பல மாநிலங்கள்ல பல்வேறு வன்முறைகள் நடக்குது. அதை பத்திலாம் நீங்க என்ன பாக்குறீங்க? என்ன பார்வை பாக்குறீங்க? ஸோ நான் வந்து திமுக கவர்மெண்ட் சட்டம் ஒழுங்கு பாய்ச்சின்னா திமுக அரசை நோக்கி விமர்சனம் வைப்பதில் வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனால் சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போய்விட்டது? உங்களுக்கு ஒரே நோக்கம் தான். என்ன நோக்கம்னா, கடந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்புறம் பெண்களுடைய ஓட்டு பெருவாரியாக திமுகவுக்கு போயிருக்கிறது. அந்த பெண்களோட ஓட்டை நீங்க இழுக்கணும்னு ட்ரை பண்றீங்க. அதனால பெண்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான இந்த விஷயங்கள்லாம் நீங்க கலப்புறீங்கன்றதான் என்னுடைய கருத்து.
இல்ல சார், குறிப்பா ஒரு பெண் அவர்கள் பேசும்போது கூட பாத்தீங்கன்னா நீங்க 1000 ரூபாய் கொடுக்கறது மட்டும் என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்ப விஜய் அவர்களுமே பாத்தீங்கன்னா பெண்களால நடமாட முடியல அப்படின்ற மாதிரிதான் அவருடைய பேச்சினுடைய தன்மை நம்ம பார்க்க முடியுது. அப்போ பெண்களுடைய டார்கெட்டை வந்து, அதாவது திமுகவுக்கு வந்து பெண்கள் இருக்கிறதுனால அப்படியே கவரலான்னு பாக்குறாரு இல்லையா?
அப்படிதான் பாக்குறேன். அது அப்படிதான். அது பெண்கள் ஓட்டு, அதுவும் குறிப்பாக இந்த 1000 ரூபாய் கொடுத்த பிறகு, இலவச பஸ் பயணம் கொடுத்த பிறகு, புதுமை பெண் திட்டம் வந்த பிறகு பெண்கள் ஓட்டு திமுகவுக்கு பெருமளவில் போன பார்லிமெண்ட் தேர்தலில் போச்சு. அதை அப்படியே அவங்க தக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் அவங்க இறங்கியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. அந்த ஓட்டுக்களை எப்படி பறிக்கிறதுன்னு பாக்குறாங்க. அதுக்கு இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நாட்டுல கொலை கொள்ளை நடக்குதா இல்லைன்னா நடக்குது. கொள்ளைக்காரர்களை உடனே பிடிக்கிறாங்க, என்கவுண்டர் பண்றாங்க, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி கொலை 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 இருந்தா தொடர்ந்து ரவுடிகள் கொலை, ரவுடிகள் பழிக்கு பழி வாங்கல கொலை செய்யப்படுகிறார்கள். அதே மாதிரி வேறு பல கொலைகளும் இங்கே நடக்கின்றன. அது தொடர்ந்து அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த கொலைகள் வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கு அல்லது பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதற்கான உதாரணமானா அது வந்து நம்ம ஒரேடியா வந்து அப்படி வந்து முத்திரை குத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அதை இது மாதிரி சொன்னா உடனே ஏதோ திமுக அதிமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் அல்லது அதிமுக இருக்கிறவங்கலாம் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எல்லாரும் சொல்லணும்னு எதிர்பார்த்தா அவங்க சொல்றபடி அந்த அந்த மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா? அதுக்கு நான் உதாரணம் சொன்னா மணிப்பூர், இன்னொரு உதாரணம் அதிமுக ஆட்சியில் இருந்த உதாரணத்தையே சொல்றேன். ஸ்டெர்லைட் போராட்டம், 13 பேர் இறந்து போனாங்க. அது சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக்கின ஒரு விஷயம். அந்த மாதிரி விஷயத்தை நீங்க ஒரு பெரிய ஒரு கலாட்டா, கலவரம், வன்முறை, துப்பாக்கி சூடு, மக்கள் வெளியிலே வர முடியல, அதுதான் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இந்த கொலை கொள்ளை பிரச்சனை தனி மனிதர் சார்ந்த பிரச்சனை. ஆனா அது வந்து கவலை கொடுக்கிற ஒரு பிரச்சனை, கவலைக்குள்ளாக்குற ஒரு விஷயம்தான். அரசாங்கம் வந்து கொஞ்சம் அந்த காவல்துறை பற்றி ஒரு பய உணர்வை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், குற்றவாளிகள்கிட்ட குற்றம் செய்யறவன்கிட்ட ஏற்படுத்தணுன்றதான் என்னுடைய கருத்து. இந்த ரவுடிகள் எல்லாம் ஒழுங்கா ஃபாலோ பண்ணி அவங்களெல்லாம் வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும், கட்டுப்பாட்டுல வைக்கணும், வழக்குகளை விரைவுபடுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம சொல்ற விஷயங்கள். சட்டம் ஒழுங்கு போச்சு அல்லது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு போற போக்குல பொத்தாம் பொதுவான ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் ஒரேடியா? அது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு கருத்தா தான் நான் பாக்குறேன்.
அதே மாதிரி விஜய் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஓட்டுனா மட்டும் வந்து காங்கிரஸ் தேவைப்படுறாங்க, ஆனா நீங்க அடிச்ச கொள்ளையில இருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து பாஜக தேவைப்படுறாங்க, திமுகவோட சீக்ரெட் ஓனர் வந்து பாஜக அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாரு. இப்ப திமுக பாஜக வந்து கூட்டணியில இருக்காங்க அல்லது மறைமுக டீலிங்ல இருக்காங்க அப்படின்னு விஜய் அவர்கள் அந்த ஒரு நெரட்டிவை செட் பண்றதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு சார்?
இல்ல, எப்படி இந்த பெண்கள் ஓட்டை இழுக்கிறதுக்கு பெண்கள் பாதுகாப்பற்ற நிலை இருக்கின்ற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்களோ, அது அதிமுக ஆகட்டும் சரி, அது தவெக ஆகட்டும் சரி, அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இருக்குல்ல, அவங்க கிட்ட ஒரு சலசலப்பை உண்டாக்குறதுக்கான முயற்சியில இறங்கியிருக்காரு. அதாவது வந்து திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு போலியான வேடம், அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர் கரண்டா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்றது மூலமாக திமுக கூட்டணி கட்சிகளிடையே ஒரு சந்தேகத்தை உருவாக்க பார்க்கிறாரு. ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் அதிமுக இனிமே அவர்கிட்ட வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, அவர் யாரு கூடயும் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ இனிமே திமுக கூட்டணியிலேருந்து ஏதாவது கட்சிகள் வந்தாதான் உண்டு. ஸோ மோடி எதிர்ப்பை தான் தீவிரமா கையில் எடுக்கிறதுனால இந்த மாதிரி திமுகவை வந்து பாஜகவோட ஒரு அண்டர் கரண்டா ஒரு சீக்ரெட் கனெக்ஷன்ல இருக்காங்கன்னு சொல்றது மூலமாக திமுக கூட்டணி இருக்கிற காங்கிரஸையோ இல்ல வேறு பலருக்கோ ஒரு தூண்டில் போடுகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், இப்போ அதிமுகவும் இதே ஒரு குற்றச்சாட்டை கடந்த காலத்துல வச்சிருந்தாங்க, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் வச்சிருந்தாங்கன்னு பொழுது இப்போ விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்தின் மூலமாக ஒரு சலசலப்பு ஏற்படுமா திமுக கூட்டணிக்குள்ள?
அவர் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு 2-3 கட்சிகள் இணைந்தால் அவருக்கு ஒரு வலு சேர்க்கும். அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமையும் இல்லையா? அதுக்காக திமுக கூட்டணியில் ஏதாவது ஓட்டை போட முடியுமா என்று பார்ப்பதற்காக அவர் முயற்சி பண்ணார். அதிமுக முதல்ல ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் போதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, எல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, காத்து கொண்டு இருக்கிறோம்லாம் சொன்னாங்க. காங்கிரஸுக்கு மருந்து எங்களிடம் இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. யாருமே இந்த பக்கத்துல இருந்து போல. இப்போ அந்த வேலையை வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
சார், இதை தாண்டி இப்போ அவரு பேச்சினோட இறுதியில சொல்ற விஷயம் 2026 அப்படின்றது வந்து திமுக வர்சஸ் தவெக இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நடுவுல அதிமுக வந்து ஒரு கன்சிடரே பண்ணல அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா இது?
அதிமுக அவர்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதிமுகவும் இனிமே இங்க வர முடியாது. சீமானே உள்ள வர முடியாது இனிமே தவெகவோட கூட்டணிக்குள்ள. ஏன்னா அவர் ரொம்ப தெளிவா சொல்றார்.
ஓ,
அதாவது தான் முதன்மை சக்தி, தாம் சிஎம் கேண்டிடேட், யாராவது என் கூட சேர்ந்து அதிகாரத்துல நான் பங்கு கொடுக்குறேன்னு சொன்னதுனால என் கூட சேர்ந்து யாராவது வந்தீங்கன்னா, கூட்டணிக்கு வந்தீங்கன்னா, தலைமை நான் தான், தவெக தலைமையில் தான் கூட்டணி, தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்றது யாராவது அப்படி வந்தாங்க தான் நீங்க இருக்கணும், தவெக தலைமையில் தான் திமுக ஃபைட் பண்ணுவோம்னு தான் சொல்றாரு.
அதிமுகவா இருந்தாலும்.
ஆமா ஆமா, அதிமுகவுக்கும் அந்த மெசேஜ் போயிருக்கு. ஆக்சுவலா மெசேஜ் தான். அதிமுக இனிமே வரா மாதிரி இல்லை, அவங்க இனிமே பாஜகவோட ஐக்கியம் ஆயிடுவாங்கன்றதான் என்னுடைய கருத்து. அதுக்கான ஏற்பாடுகள் முடிஞ்சு போச்சுன்றதான் என்னுடைய கருத்து. அப்கோர்ஸ் அது வந்து வேற ஏதாவது மேஜரா பிரச்சனைகள் இல்லாத இருக்கக்கூடிய அந்த கூட்டணி அப்படியே தான் போகும்னு நினைக்கிறேன். பட் இது கிளீனா ஒரு மெசேஜ் என்னன்னா, நீங்க யார் வேணா வாங்க, அந்த கூட்டணிக்கு தலைமை தவெக தான் அப்படின்றதான் அவருடைய பாயிண்ட். அதை எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு அவர் பேசியிருக்கார். இன்னைக்கு அவர் பேசியிருக்க அற்புதமான விஷயம் என்னன்னா, அதாவது அவர் பார்வையில ஆன்டி அரசியல் எதிரியான திமுக கடுமையாக ஒரு விமர்சனம் செய்ததன் மூலமாக அதிமுகவுக்கு போற திமுக எதிர்ப்பு வாக்குகளை தன் பக்கம் இழுக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜகவை, மத்திய பாஜகவை விமர்சிப்பதன் மூலமாக திமுகவுக்கு போற ஆன்டி பிஜேபி ஓட்டை தன் பக்கம் இழுக்கிறார். இந்த மாதிரி ரெண்டு பேர்கிட்ட, திமுக அதிமுக ரெண்டு பேர்கிட்ட போற ஓட்டையும் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கினா இன்னைக்கு அவர் ஆக்ரோஷமான ஒரு காத்திரமான ஒரு ஆவேசமான ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார்.
இல்ல சார், இப்போ இன்னைக்கு அவர் பேசின பேச்சையே வந்து அதிக அளவுக்கு திமுகவை தான் விமர்சிச்சிருக்காரு. அவர் வந்து பாஜக வந்து சற்று குறைச்சலா தான் வந்து விமர்சிச்சிருக்காருன்ற விமர்சனங்கள் வருது இல்லையா?
அவருடைய தீர்மானங்கள்லாம் பெரும்பாலும் மத்திய அரசு ஏற்ற மாதிரி இருக்கு இல்லையா? மும்மொழி திட்டமாகட்டும், இருமொழி கொள்கையாகட்டும், நிதி கொடுக்காத விஷயங்களாகட்டும், ஜிஎஸ்டி அள்ளின்னு போறீங்க ஏன் திருப்பி தரமாட்டேன்றீங்கன்னு கேட்கிற விஷயம் ஆகட்டும், அப்புறம் தமிழ்நாட்டை வந்து ரொம்ப சோதனைக்குள்ளாக்காதீங்க, தமிழ்நாடு வந்து பலருக்கு தண்ணி காட்டிய ஒரு மாநிலம், ஏன் ஜி தமிழ்நாடு மேல உங்களுக்கு என்ன, ஏன்டா தமிழ்நாடுன்னா உங்களுக்கு என்ன ஜி அலர்ஜி அப்படின்லாம் கேட்டார்ல. இதை விட என்ன அவர் பிரதமரை பார்த்து கேட்கணும்? பிரதமர் மோடி பேரை சொல்லுவதற்கு எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. அதாவது திமுக அரசை வந்து அட்டாக் பண்ணார். மன்னர் ஆட்சி, ஒரு குடும்பத்தின் ஆட்சி, அது வந்து சீரியஸான அட்டாக், அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, அவர் வந்து பாஜகவையும் அட்டாக் பண்ணார்ன்றதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அவருடைய நோக்கம் என்னன்னா, கொள்கை எதிரியான பாஜகவை ரொம்ப தீவிரமாக ஒரு தாக்குதல் மூலமாக திமுகவுக்கு போற பாஜக ஓட்டை இழுக்கணும், குறிப்பா மைனாரிட்டி ஓட்டை இழுக்கணும். அதோட அந்த அடிப்படையில தான் அவர் பேசுறாரு ஆக்சுவலா. அதே மாதிரி அதிமுகவுக்கு போற அல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கு போற திமுக எதிர்ப்பு வாக்குகளை தம் பக்கம் இழுக்கணும். அதனால வந்து திமுகவை எதிர்த்து கடுமையா பேசுறாரு ஆக்சுவலா. அது ஒரு எலக்டோரல் இதுல அந்த ஸ்ட்ராட்டஜில அது கரெக்டா போயிட்டு இருக்காருன்னு என்னோட கருத்து.
அவருடைய பாயிண்ட்ல இருந்து
சரி, இன்னொன்னு இந்த பேச்சுல அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்க வந்து தவெக தொண்டர்கள் வந்து மக்கள் கிட்ட போங்க, மக்களினுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் நீங்களே வந்து ஏற்படுத்தி கொடுங்க, அதன் பிறகு ஒவ்வொரு வீட்லயும் பாத்தீங்கன்னா தாவேக்காவினுடைய கொடி இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப இதற்கு மேல அவருடைய அரசியல் வந்து ரொம்ப சீரியஸாவும் டீப் களத்துல வந்து இறங்கி அவர் அதிக அளவுக்கு போராட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இனிமே அவர் பல மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் செய்வாரு. அவருக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கு. அவர் ஆட்சியில ஏத்துற அளவுக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. தமிழ்நாடு மக்கள் வந்து பல கட்சிகளை பார்த்துட்டாங்க. திமுக, அதிமுக, பாஜக, அப்புறம் வந்து சீமானுடைய நாம் தமிழர், பல கட்சிகளை பார்த்துட்டாங்க. இப்போ இவர் வந்து புதுசா வந்து தமிழ்நாட்டு நலன்களுக்கு துரோகம் செய்கின்ற மத்திய அரசை விமர்சிக்கிறார். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஸ்டாலினோட ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை கடுமையாக சுட்டி காட்டுகிறார். இவருக்கு வந்து மக்கள் பார்வையில இதுவரையும் எந்த எலெக்ஷன்லையும் ஓட்டு போடாத புதுசா வந்திருக்கிற இளைஞர்கள் அல்லது ஏற்கனவே இருக்கிற இளைஞர்கள், ஏற்கனவே வேறு பல சீமான் கட்சிக்கு ஓட்டு போட்ட இளைஞர்கள், இல்ல வேறு பல கட்சிக்கு ஓட்டு போட்ட இளைஞர்கள், சரி நம்ம பலவிதமான கட்சிகளை பார்த்துட்டோம், இவர் கொஞ்சம் சீரியஸா ரொம்ப இறங்கி ஒரு புதுசா வந்திருக்காரு, இவரை கொஞ்சம் இவருக்கு ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமேன்னு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அந்த அந்த ஓட்டுக்கள் அவர் ஆட்சியில ஏற்றுற அளவுக்கு இருக்குமா இல்லையான்னு எனக்கு இப்ப சொல்ல தெரியல. ஒருவேளை அடுத்த மார்ச் மாசம் நீங்க என்ன கேட்டீங்கன்னா ஒருவேளை சொல்ல முடியும். ஆனா தற்சமயத்துக்கு என்னன்னா அந்த மாதிரியான ஒரு ஓட் பேங்க் அவருக்கு இருக்கு, இளைஞர்கள் ஓட் பேங்க் அவருக்கு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே கூட பாத்தீங்கன்னா கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்ச போது அவருடைய கட்சி கொடியை நான் பல இடங்கள்ல பார்த்ததே கிடையாது தமிழ்நாட்டில். ஆனா இப்போ தற்சமயத்துக்கு நான் பாக்குறேன், தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல போகும்போது தாவேக்காவோட கொடியை நான் பாக்குறேன். பல இடத்துல தாவேக்காவுடைய பேனர்கள்லாம் பாக்குறேன், அவங்களுடைய கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாக்குறேன். ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க ஆக்டிவா கீழே ஒர்க் பண்றாங்க. அதுவும் குறிப்பா இளைஞர்கள் வேலை செய்யறாங்க. ஆனால் அந்த இளைஞர்கள் மட்டுமே ஓட்டு போட்டு ஒரு ஆட்சிக்கு வந்துருவாருன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி. அது ஒட்டுமொத்த இளைஞர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்களான்னா அதுவும் நம்ம இப்ப சொல்ல முடியாது. அவருடைய ஓட் பேங்க் வந்து ஒரு அன்டெஸ்டடா இருக்கு. அன்டெஸ்டடா இருக்கிற ஓட் பேங்க் அவர் எவ்வளவு வாங்குவார் நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து ஒரு முயற்சி பண்றார், தன்னை ஒரு முதன்மை சக்தியாக முயற்சி பண்றார். அதனால வந்து அவரை பொறுத்த மட்டும் செல்வாக்கு மிக்க நடிகரா இருக்கார். அவருக்கு அட்வான்டேஜா அது இருக்கு ஆக்சுவலா. அதனால அவர் ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கிறார். அவர் கள பயணம் களத்துல வந்து பயணம் செய்யும் போது இன்னும் மோசமான ஒரு அட்டாக் எல்லாம் அவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அவருக்கு இன்னும் ஆதரவு எப்படி போறது, இதை எப்படி திமுக எதிர்கொள்கிறது என்கிற இன்னொரு விஷயமும் இருக்கு. திமுக அணியினர் அல்லது திமுக இதை எப்படி எதிர்கொள்கிறார்கள்? இப்ப இவ்வளவு அட்டாக்கு அப்புறம் திமுக பேசாம இருக்க முடியாது. திமுக ரியாக்ட் பண்ணியே தீரணும் கண்டிப்பா. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் கூட்டம் நடத்துறதுக்கே இடைஞ்சல் பண்றாங்கன்றார், எனக்கு அரங்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து இப்ப திமுக அதுக்கு பதில் சொல்ல போகுதுன்ற முக்கியமான விஷயம் இங்க நம்ம பார்க்கணும். நம்ம இப்போ திமுக எப்படி அவர் குற்றச்சாட்டு வச்சுட்டாருல்ல, ஜனநாயகத்துல வந்து ஒரு கருத்து சுதந்திரம் இல்லை, எனக்கு ஒரு அரங்கத்தை எங்க கட்சி கூட்டத்துக்கு ஒரு அரங்கம் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா ஒரு நேரடியா வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு இல்லையா அது?
ஆனா விஜய்க்கு திமுக பதில் சொல்லணுமா சார்?
அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து திமுக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுதுல்ல. அது தவிர வேறு பல குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார் இல்லையா அவரு? எல்லாத்துக்குமே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க விஜயை வந்து நீங்க சீரியஸா எடுத்துக்க, நான் வந்து போற போக்கில் எடுத்துக்கிறேன்னு நீங்க டீல் பண்ணீங்கன்னா அதோட விளைவு எப்படி இருக்கும்னு நம்ம இப்ப சொல்ல முடியல. அது தேர்தல் நேரத்துல தான் தெரிய வரும். ஆனால் விஜய் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டை அவர் ஒரு அரங்கு கூட்டம் கூட நடத்த முடியல, நான் மாமல்லபுரம் வரையும் போக வேண்டியதா இருக்குன்றாரு. அப்ப அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது, ஆனா அதுல விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லணும். எந்த கூட்டத்துக்கு யார் அப்ரோச் பண்ணாங்க, என்ன அரசாங்கம் என்ன சொல்லிட்டு, என்ன பிரச்சனைன்னு அவரு ஒரு டீட்டெயிலா அவர் சொல்லல. போற போக்குல சொல்லிட்டு போறாரு. இருந்தாலுமே வந்து திமுக அரசாங்கம் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை யாராவது கையில் எடுத்திருந்தாங்கன்னா, அதை வந்து என்ன ஏது என்று விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா ஒரு கட்சி வந்து தன்னுடைய கூட்டத்தை நடத்த முடியாத அளவுக்கு வந்து பல தடைகள் போடப்படுகிறது என்றால் அது வந்து ஜனநாயகத்துக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அதனால திமுக வந்து எப்படி எதிர்வினை ஆற்றப் போகிறது விஜய்க்கு? திமுக பொறுத்த மட்டும் அவங்க கூட்டணி பலமா இருக்கு. இன்னைக்கு தேதியில தேர்தல் இருந்தா கூட திமுக தான் வின் பண்ணும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் வரப்போகிற 10 மாதம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த 10 மாதத்துக்கு பிறகு தேர்தலில் என்ன நிலைமை வரும்னு சொல்ல முடியாது. அதனால திமுக நிச்சயமாக விஜய்க்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு அது தள்ளப்பட்டு இருக்கிறது. அது சைலண்டா ஒரு விஷயத்தை கடந்து போக முடியாது என்பது என்னுடைய கருத்து.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் இவங்க எல்லாரையும் வந்து பாராட்டி சில விஷயங்களை பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர்களையும் வந்து இழுக்கிறதுக்கான வேலையும் அங்க நடக்குதா?
ஆதவ் அர்ஜுனா பேச்செல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்காதீங்க சார். அவர் தனிப்பட்ட முறையில திமுக மேல அவருக்கு நிறைய வருத்தம் இருக்கு. அதனால அவர் பேசுறாரு. அவரு இந்த தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால மன்னராட்சி எல்லாம் பேசினாரு அவரு. ஸோ அதனால அவருக்கு ஏதோ திமுக இருக்கிற சில பேர் மேல ஏதோ அதானே அவருக்கு திமுக மேல பல வருத்தங்கள் இருக்கு சார்.
இல்ல இப்பவும் பேசியிருந்தாரு.
அவர் வந்து அவங்க மாமனார் 500 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்து அவருக்கு அவர் கேட்கிற விஷயங்கள் கேட்ட விஷயங்கள் திமுக நடக்கல. அதனால அவருக்கு தேர்தல் நிதி கொடுத்தாருல அவங்க மாமனார் திமுகவுக்கு. அப்படியுமே அவர் சொன்ன விஷயங்கள் எதுவும் நடக்கல. இவ்வளவு தூரம் அவங்க கொடுத்து கூட அவங்க திமுக வந்து அர்ஜுன் ஆதவ் எதுவும் பண்ணலைன்னா இவர் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால இவர் வெளியில வந்தாரு, விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தாரு. அங்க சேர்ந்து திமுக அணியிலேருந்து விடுதலை சிறுத்தைகளை இழுக்க முடியுமான்னு பார்த்தாரு. அதுக்கான முயற்சி பண்ணாரு. திருமாவளவன் முயற்சிட்டாரு. அங்கேருந்து இப்ப தவெகவுக்கு போயிருக்காரு. அங்க போயிட்டு அவர் திமுக எதிர்ப்பு அவர் தொடர்றார். அதனால அவரை பொறுத்த மட்டும் அவருடைய பேச்சை நான் சீரியஸா இல்லை. அவர் விஜய்க்கு கீழே வேலை செய்யறார், விஜய்க்கு ஆலோசனை சொல்ற லெவல்ல அவர் இருக்கார். விஜய் தான் இனிமே கேர்ஃபுல்லா இருக்கணும்.
நிச்சயமா சார். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you sir. நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.